Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன க்யூட்டான ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பலாப்பழத்தை வச்சு ரொம்பவே சூப்பராக டேஸ்டியான கேக் ரெசிபி தான் செய்ய போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். ஸோ இப்போ கேக்கு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் பார்ப்போம். நான் வந்து ஹாஃப் கேஜ் பேக் பண்ண போகிறேன். அதனால் வந்து அரை கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் மைதா மாவு வேணாம்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு கோதுமை மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர், ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு சால்ட்டு, இது மூணுத்தையுமே சேர்த்து நல்லா ஜலிச்சுட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். ஜலிச்ச மாவை நம்ம அப்படியே ஓரமாக எடுத்து வச்சுட்டு இதுக்கப்புறமா 2 முட்டையை வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த முட்டை பார்த்திங்கன்னா நுர பொங்குற அளவுக்கு ஒரு 10 செகண்ட் போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட வந்து 1/4 கப் அளவுக்கு சுகரு, 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துங்க. நான் வந்து கோல்டு வின்னர் ஆட் பண்ணிக்கிறேன். ஒன் பை ஒன்னாக சேர்த்தும் அரைச்சி எடுத்துக்கலாம், இல்லைன்னா மொத்தமாக சேர்த்தும் அரைச்சிக்கலாம். நீங்கள் அரைக்கும் போது அந்த ஜார் மட்டும் ஹீட் ஆகாமல் பார்த்துக்குங்க. நல்லா ஒரு க்ரீமி டெக்ஸ்சர் வந்தோன்னா நம்ம அரைச்சதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அந்த எக்கோட ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் வந்து வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் முட்டையை அடிக்கும் போது அதில் வந்து வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு 8 பீஸ் போல் பலாப்பழம் எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா ஒரு ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சதுக்கப்புறமா நம்ம அந்த பேஸ்ட்டை வந்து பலாப்பழ பேஸ்ட்டை வந்து அதுலேயும் ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து 8 பீஸ் போல் எடுத்துருக்கேன். நீங்கள் ஒரு 10லேருந்து 15 கூட எடுத்துக்கலாம். கேக் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிள் தான். இப்போ நம்ம ஜெலிச்சு வச்சுருந்த மைதா, பேக்கிங் பவுடர், சால்ட்டு இது மூணுத்தையுமே சேர்த்து அந்த மாவு வந்து முழுமையாக கொட்டிடாத ஒரு 2 பேட்சில் ஒரு 3 பேட்சாக பிரித்து பிரித்து போட்டிங்கன்னா மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் சுலபமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா மொத்தமாக கொட்டினா கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு பங்கு ஃபஸ்ட்டு போட்டு மிக்ஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி ஓரளவுக்கு மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ரெண்டாவது பேட்ச் மாவையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம்.
இப்போ இந்த மாதிரி நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். இதோட வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பால் ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பேட்ரு எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் திக்காக இல்லாமல் மீடியமான பதத்தில் இருக்கணும். cake நல்லா பஃபியாக வரும். இப்போ நம்ம இந்த cake பேட்ரு ரெடி பண்ணியாச்சு. இதான் நம்மளுடைய cake பேட்ரு. இப்போ வந்து வேறு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது கூட வந்து நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ் ஏதாவது ஆட் பண்ணி தந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இது கூட வந்து டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துருக்குறேன். டூட்டி ஃப்ரூட்டியில் கொஞ்சமாக மைதா மாவு போட்டு கிளறிட்டு போட்டிங்கன்னா அந்த கேக்கு வந்து பிரிக்கும் போது நல்லாயிருக்கும். இப்போ அந்த டூட்டி ஃப்ரூட்டியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம். இப்போது cake பேக் பண்ணுறதுக்கான அந்த டின்னில் நான் வந்து அந்த பேட்டரை ஊற்றிக்கிறேன். அந்த cake டின்னில் பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் எண்ணெய், மைதா மாவு 1 ஸ்பூன் அளவு போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துட்டேன். நான் cake டின் பதிலாக டீ போடுற பாத்திரத்தில் எக்ஸ்ட்ரா உள்ள கம்பி அதை மட்டும் கட் பண்ணிவிட்டு நான் வந்து cake வந்து பேக் பண்ணுறதுக்கு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வீட்டில் உள்ள பாத்திரத்தில் எந்த பாத்திரமாக இருந்தாலும் cake பேக் பண்ணிக்கங்க. cake பேட்டர் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணிட்டோன்னா cake வந்து ஒரு 25லேருந்து 30 மினிட்ஸ்க்குள்ளேயே நம்மளுக்கு பேக் ஆகிடும். அப்படி இல்லைன்னா cake பேட்டர் ரெடி பண்ணதுக்கப்புறமா நீங்கள் ஃப்ரீ ஹீட் பண்ணும்போது 40 மினிட்ஸ்லேருந்து 50 மினிட்ஸ் ஆகும் cake பேக் ஆகிறதுக்கு. இப்போ ஒரு மூடியை போட்டு எக்ஸஸாக உள்ள காற்று எதுவுமே வெளியில் லீக் ஆகாத அளவுக்கு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. இப்போ நம்மளுக்கு வந்து 25 மினிட்ஸ் தான் ஆகுது. cake ரொம்பவே சூப்பராக பேக் ஆகிடுச்சு. இப்போ இந்த மாதிரி உள்ள ஒரு ஸ்டிக் வச்சு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டிக்கில் வந்து கொஞ்சம் கூட மாவு எதுவுமே இருக்கக்கூடாது, ஈரத்தன்மை எதுவுமே இல்லாத. இங்கே பாருங்கள், குச்சியில் ஒரு ரவை கூட எதுவுமே ஒரு இது இல்லை. நம்மளோட cake ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை நல்லா ஆற விட்டுட்டு அந்த நைஃப் விட்டு எடுத்தோம்னா சூப்பராக cake வந்து ரெடி ஆகிடும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதுக்குள்ளே வந்து ஒரு நைஃப் விட்டு கீனி விட்டுக்கலாம். அப்போ தான் கவிழ்த்து போடும்போது டக்குன்னு விழும். அந்த பாத்திரத்தில் கூட கொஞ்சம் கூட எதுவுமே ஒட்டவே இல்லை. எவ்வளோ ஃபஃபியாக சூப்பராக செம சாஃப்டாக cake ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு ரொம்பவே சிம்பிளாக செஞ்சாச்சு. cake சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்ஸை கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆனால் கேக் டின் வந்து கொஞ்சம் ஹைட்டாக இருந்ததுனால கேக் வந்து கொஞ்சம் உள்ளே இருந்த மாதிரி இருந்திருக்கு. கொஞ்சம் வந்து சின்ன பாத்திரமாக எடுத்து பேக் பண்ணிங்கன்னா நல்லா ஹைட்டாக இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். கேக்கு சாப்பிட ரொம்பவே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ நான் சொல்கிறத விட கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்ஸ் கொடுங்க. அப்போ தான் வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.